என் அன்பு தங்கமே, உனக்கான கெட்ட நேரம் முடிந்து உனக்கு நல்ல நேரம் ஆரம்பிக்கும் பொழுது இந்த பதிவானது உன் கண்களில் படும். எத்தனை தடைகள் வந்தாலும் அத்தனை தடைகளையும் தாண்டி இந்த தாயானவள் என் வாக்கினை நீ கேட்டு விடுவாயானால் என் பிள்ளையே, நீதான் மிக பெரிய பாக்கியசாலி. என் குழந்தையே, நான் வரும்பொழுது என்னை நீ தவறவிட்டு சென்றாயானால் அதன் பிறகு நடக்கின்ற எந்த ஒரு விஷயத்திற்குமே உன் அம்மா நான் ஒரு பொழுதும் பொறுப்பாகிவிட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை எப்படி உன்னால் கண்டுபிடிக்க முடியும்? உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றாலே என் தங்கமே, உன்னை சுற்றி இருக்கின்ற துரோகிகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நிற்பார்கள். உன் அருகில் அவர்கள் வரக்கூட தயங்குவார்கள். என்ன நடந்தாலும் உன்னால் எந்த ஒரு விஷயத்தின் மீதும் நாட்டம் செலுத்த முடியாமல் இருக்க முடியாது. எப்படியாவது அந்த விஷயத்தை அடைந்து விட வேண்டும் என்று நீ துடித்து கொண்டு நிற்பாய். அப்படி நீ செய்ய நினைக்கிறாய், உன்னால் முடியும் என்று எண்ணுகிறாய் என்றாலே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்றுதான் அர்த்தம். என் தங்கமே, நல்ல நேரத்தை உனக்கு கொண்டு வந்து யாரும் கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்து அதை நீ பெறவும் முடியாது. ஏனென்றால் உனக்கான நல்ல நேரம் உன் கைகளில்தான் இருக்கின்றது. எந்த நேரத்தில் நீ நல்லது நடக்கும் என்று நினைக்கின்றாயோ அந்த நேரம்தான் உனக்கான நல்ல நேரம். எந்த நேரத்தில் நீ ஆசைப்பட்டதையெல்லாம் அடைந்துவிட முடியும் என்று எண்ணுகின்றாயோ அந்த நேரம்தான் உனக்கான நல்ல நேரம். என் பிள்ளை, இந்த வாழ்க்கை அப்படி எப்பொழுது எல்லாம் உனக்கு நினைக்க தோன்றி இருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். இது நாள் வரையிலும் அப்படி தோன்றவில்லை என்றாலும் இனிமேல் உனக்கு நிச்சயமாக தோன்றும். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இப்பொழுது எல்லாம் நீ கேட்டுக்கொண்டிருப்பது இந்த வராகி என்னுடைய வாக்கல்லவா? என் பிள்ளையே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியிலும் என் பிள்ளை இந்த வராகி என் வாக்கினை கேட்காமல் நீ ஒரு பொழுதும் இருந்தது கிடையாது. அம்மா சொல்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நீ கேட்காமல் சென்றது கிடையாது. எது உனக்கு சரி, எது உனக்கு தவறு என்று அம்மா எடுத்துச் சொல்லும் பொழுதெல்லாம் அதை என் பிள்ளை நீ மறுக்காமல் கேட்டு தெரிந்து கொள்கின்றாய். இந்த வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்கின்றாய்.
உன்னை பார்க்கும் பொழுது உன் தாயானவள் எனக்கே அத்தனை மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் உன்னை சரியாக வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன் என்ற பெருமிதத்தில்தான் இதை நான் சொல்கின்றேன். எனக்கு தெரியுமல்லவா என் பிள்ளை இது நாள் வரையிலும் என்னென்ன கஷ்டத்தில் இருந்தாய், எப்படி எல்லாம் அதிலிருந்து மீண்டு வந்தாய் என்று. உன்னை மீட்டெடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்கின்றதல்லவா? உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொண்டு வந்து விட்டாலே போதும். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை எல்லாம் உன்னால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். யாராலும் உன்னை இந்த வாழ்க்கையில் அத்தனை சுலபமாக வீழ்த்திவிட முடியாது. ஏனென்றால் என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மீது நீ வைத்திருக்கின்ற ஒவ்வொரு நம்பிக்கையையும் நீ எப்பொழுதும் இழந்தது கிடையாது. உன்னை அசைக்க வேண்டும் என்றால் இந்த வராகி என்னை அசைத்து பார்க்க வேண்டும் என்பது உன்னை சுற்றி இருக்கின்றவர்களுக்கெல்லாம் இப்பொழுது தெரிய தொடங்கிவிட்டது. நீ என்னை வணங்குகின்ற ஒவ்வொரு நொடியுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்க தொடங்கி இருக்கின்றது என்பதுதான் உண்மையாகும். உன்னால் உன்னை உணர முடிகின்றதோ இல்லையோ, இந்த தாயானவளை உன்னால் நிச்சயமாக உணர முடிகின்றது. உன்னை பற்றி நீ அறியாத விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் அம்மா நான் தெரிந்து வைத்திருக்கிறேன் என்பதில் உனக்கு அத்தனை நம்பிக்கை. அதனால் நம் இந்த தாயானவளை உணர்ந்து விட்டால் போதும், நம் வாழ்க்கையில் நடப்பது எல்லாமே நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ தெளிவாகவே நம்பத் தொடங்கிவிட்டாய். அதனால் இனி இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொன்றும் உனக்கான சந்தோஷத்தை மையப்படுத்தியதாக மட்டுமே இருக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா சோதனை காலமும் உனக்கு முடிந்து விட்டது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். எல்லா நேரத்திலுமே இந்த வாழ்க்கை உனக்கு தந்தது எல்லாமே ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு மனிதர்களால் ஏற்படுத்தப்பட்டதுதான். எதுவுமே நீ செய்த தவறுகளாலோ உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்கின்ற விஷயங்களினாலோ வந்தது கிடையாது. சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் உன் மீது பொறாமை கொண்டு உனக்கு கொடுத்த விஷயங்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, தெய்வத்தின் அன்பும் அரவணைப்பும் என்றும் உனக்கு இருப்பதனால்தான் இந்த பிரச்சனைகளிலிருந்து நீ மீண்டு வந்து கொண்டிருக்கின்றாய். எத்தனையோ சூழ்நிலைகளிலிருந்து நீ இப்பொழுது ஏதோ ஒரு வகையில் வாழ்ந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு வந்திருக்கின்றாய். இத்தனை காலமும் கஷ்டங்களை அனுபவித்த உனக்கு இனிமேல் நடக்கவிருக்கின்ற எல்லா நிகழ்வுகளும் முழுமையான சந்தோஷத்தை கொடுக்கும் என்று நீ நம்புகின்றாய். இந்த நம்பிக்கையை பற்றி கொண்டு என் பிள்ளை நீ மனமகிழ்ச்சியோடு வா. இந்த வராகி நிச்சயமாக உன்னை இந்த வாழ்க்கையில் கரை சேர்க்காமல் விட்டுவிட மாட்டேன்.
என் பிள்ளைக்கு மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாமே ஒரு நாள் நிச்சயமாக உன் வாழ்க்கையாக மாறும். அதை நான் மாற்றி கொடுப்பேன் என்பதனை முதலில் நீ நம்பினால் போதும். என் தங்கமே, எத்தனை முறை நீ விழுந்திருக்கின்றாய், எத்தனை முறை நீ எழுந்திருக்கின்றாய் என்று சற்று சிந்தித்துப் பார். விழுந்த பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ எழுந்து விட்டாய். அதுதான் இப்பொழுது நீ உன்னை நினைத்து பெருமைப்பட வேண்டிய விஷயமாகும். எந்த நேரங்களில் எல்லாம் என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த சோதனையைக் கண்டு பயந்து நீ ஓடி ஒளிய வேண்டும் என்று நினைத்தாலும் அதை செய்யாமல் எப்பொழுது எல்லாம் நீ அதிலிருந்து மீண்டு வர துணிந்து நின்றாயோ அப்பொழுதே இந்த வாழ்க்கையை நீ வென்று காட்ட தொடங்கிவிட்டாய் என்பதுதான் உண்மை. அதனால் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது என்பதனை முதலில் நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். எத்தனையோ கஷ்டங்களுக்கு நடுவிலும் என் பிள்ளை ஏதோ ஒன்றை இந்த வாழ்க்கையில் உனக்கானதாக பெற வேண்டும் என்று நீ துடிக்கின்றாயல்லவா? அதை நீ சர்வ நிச்சயமாக பெற்றுவிடத்தான் போகின்றாய். நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர்ந்து விடத்தான் போகின்றது. எத்தனையோ கஷ்டங்கள் உனக்கு இருந்த பொழுதெல்லாம் அதை நீ பெரிதாக பொருட்படுத்தாமல் அதிலிருந்து மீண்டு வர வேண்டும் என்று நினைக்க வேண்டும். முழுமையான எண்ணங்கள், உன்னுடைய முழுமையான சிந்தனைகள் எல்லாமே இதை சுற்றி இருக்கும் பொழுது நிச்சயமாக யாராலும் இந்த வாழ்க்கையில் உன்னை அவ்வளவு சுலபமாகவெல்லாம் வீழ்த்திவிட முடியாது. நீ நினைத்ததை சாதிக்க வேண்டும் என்று பிறந்த குழந்தை இந்த வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற எல்லா விஷயங்களையும் முழுமையாக பெறுவதற்கான அத்தனை தகுதிகளும் உனக்கு இருக்கின்றது என்பதனை நீ எப்பொழுதோ புரிந்து கொண்டாய். அதனால் நீ ஆசைப்பட்டதை எல்லாம் அடையும் வரை ஒரு நாளும் உன் முயற்சிகளை மட்டும் கைவிட்டு விடாதே. நீ நினைத்ததையெல்லாம் நான் உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுக்கின்றேன். நல்லது நினைத்தால் நல்லது நடக்கும் என்பது போல உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உன்னை சுற்றி வருகின்ற தீமை எல்லாமே உன்னுடைய நல்ல எண்ணங்களைக் கண்டு தானாகவே விலகி ஓடிவிடும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லா நேரமும் இந்த வாழ்க்கை தருவது உன்னுடைய சந்தோஷத்தை அடிப்படையாக கொண்டது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
என்னென்ன சூழ்நிலைகளில் எல்லாம் இந்த வாழ்க்கையை நீ அனுபவிக்க தொடங்கினாயோ அந்தந்த சூழ்நிலைகளில் எல்லாம் இனி இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வாழவும் தொடங்கி விடுவாய். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான கெட்ட நேரங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனிமேல் நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு நிகழ்வுகளும் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை கொடுப்பதற்காக மட்டுமே என்பதனை நீ தெளிவாக உணர்ந்து கொண்டாலே போதும். மற்றபடி இனி உன் வாழ்க்கையில் உன்னை வேதனைப்படுத்துவதற்கென்று எந்த ஒரு விஷயங்களும் இல்லை என்பதனை நீ உணர்ந்தால் போதும். நீ புரிந்து கொண்ட விஷயங்களை நீ சற்று தெளிவாக உன் மனதிற்குள் எடுத்துக்கொண்டு நடப்பது எல்லாம் நன்மைக்கு என்று நினைத்து பார். நிச்சயமாக இனி வெற்றி உன்னையன்றி வேறு எங்குமே சென்று விடாது. என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.